ஆங்கிலேய ஆதிக்கத்தை வேரறுக்க படை திரட்டி போராடிய மா வீரர்கள் மாமன்னர் marudhupandiyar இருநூற்றி இருபத்தி நான்காவது நினைவு நாளை முன்னிட்டு Sivagangai மாவட்டம் tirupattur பேரூராட்சி marudhupandiyar நினைவு மண்டபத்துல admk நிர்வாகிகள் சிறப்பு மரியாதை செஞ்சிருக்காங்க. இந்திய விடுதலை போராட்டத்துல தனித்துவமான இடம் பிடித்த வீரத்தின் அடையாளம் மாமன்னர்கள் மருது சகோதரர்கள். மாமன்னர் மருது பாண்டியரோட தியாகத்தையும் வீரத்தையும் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போனது, மாணவர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததுல அதிமுகவுக்கு முக்கிய பங்கு இருக்கு. ஆங்கிலேய பீரங்கி படைக்கு எதிராக முதன் முதலா இந்தியாவுல போர் பிரகடனம் வெளியிட்டு கொரில்லா படை தாக்குதல் நடத்தி வெள்ளையரை விரட்டி அடித்தவர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்கள். வீர தமிழர்களின் தியாகத்தை போற்ற admk பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy ஆலோசனைப்படி admk சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் Dindigul Srinivasan, Natham Viswanathan, Sellur Raju, O S Manian, R B Udhayakumar, Kamaraj, C Vijayabaskar, Gokula Indira, எம்எல்ஏக்கள் ராஜன் செல்லப்பா, செந்தில்நாதன் மற்றும் admk தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், admk தொண்டர்கள் திரளாக கலந்துகிட்டு மாமன்னர்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி சிறப்பு மரியாதை செஞ்சிருக்காங்க. மாமன்னர்களின் வீர தீரம் பற்றி admk பொருளாளர் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்காங்க.
இருநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாமன்னர்கள் நினைவு நாளுடைய நிகழ்ச்சிக்கு தமிழகத்தின் இருபத்தி ஆறில் முதலமைச்சராகும் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க தலைமை கழகத்தின் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நம் கழகத்தினுடைய admk கழகத்தின் அத்தனை தலைவர்களும் இங்கு வந்து இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். அஞ்சலி செலுத்துகிற முகமாக மா மன்னர்களை வேண்டி அடுத்த ஆட்சி மாறி மீண்டும் எடப்பாடி முதலமைச்சராவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று இந்த நினைவு நாளில் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார், கூட்டணிக்காக.